அல்லேலூயா.
Hallelujah.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
தேவனாகிய கர்த்தர் நம்மை இம்மட்டும் பாதுகாத்து வழி நடத்தி வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம்.
Let us praise the Lord because He is protecting us with His mercy and grace.
பல மாதங்களுக்கு பின்பாய் மறுபடியும் உங்களோடு இந்த வீடியோ மூலமாக அனுதின மன்னாவை பகிர்வதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
We are very grateful to see you all after many months.
தேவன் நமக்கு இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு தந்து நம்மை போஷித்து வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has brought, He has given us food for shelter, a house for shelter, food to eat, and clothes to wear.
Amen. Hallelujah.
Hallelujah.
இன்றைய நாளுடைய அனுதின மன்னாவை நாம் தியானிக்கலாம்.
Today let us learn about the Anuthina Manna.
சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
Psalms chapter sixty-seven, verse two.
சங்கீதம் அறுபத்தி ஏழு ரெண்டு.
Psalms chapter sixty-seven, verse two.
தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
That thy may be known upon earth, that saving health among all nations.
Amen. Hallelujah.
Hallelujah.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
All our God's children,
தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் இவ்வாறாய் சொல்லுகிறார்,
the word of God is saying,
தேவரீர் எங்களுக்கு இரங்கி
God be merciful unto us
எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
and bless us and cause his face to shine upon us.
Amen. Hallelujah.
Hallelujah.
தேவன் எங்களுக்கு நீர் இரங்க வேண்டும்,
God, you have to be merciful unto us.
இறங்கி எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும்.
You have to be merciful and bless us
அடுத்தபடியாக உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ண வேண்டும்.
and cause your face to shine upon us.
Amen. Hallelujah.
Hallelujah.
எங்கள் மேல் நீர் இறங்கும் போதுதான் எங்களை நீர் ஆசீர்வதிக்க முடியும்.
When you, uh, when you be merciful unto us, God will bless us.
Amen. Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். இறங்கி ஆலோச ஒருவர் மேல் நமக்கு இரக்கம் வரும்போதுதான் அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம்.
When we be merciful unto each other, we may want to help each other.
ஆமென். அதே போலதான் தேவரீர் எங்களுக்கு நீர் இரங்கும் ஆண்டவரே,
That is when God will be God, if we if you be merciful unto us and bless us.
எங்களை ஆசீர்வதியும்,
Please bless us.
உம்முடைய முகத்தை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
If uh, and bless us and cause your face to shine upon us.
ஆமென். அப்படி பிரகாசிக்க பண்ணும் போதுதான்
When you cause his face to shine upon us,
நாங்கள் உம்மை உம்மை நமக்கு மகிமைப்படுத்த முடியும்.
we may magnify to you.
உன் நீர் எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் போதுதான்
When he, when God uh, shines his face upon us,
நீ நீ எங்கள் நாங்கள் உமக்காக வாழ முடியும்.
we may live for you.
Amen. Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். உம்முடைய பிரகாசம் எங்கள் மேல் இருக்கட்டும் ஆண்டவரே,
God be merciful and cause uh, and let your face be shine upon us.
உம்முடைய பிரகாசம் எங்கள் மேல் கடந்து வரட்டும் ஆண்டவரே.
Let the Uh, let your face shine upon us.
இந்த காலை வேளையிலிருந்து இதை தியானிக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை,
All, uh, all who are, uh, who are uh, listening to this in this very early morning,
தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் கேட்போமா?
let us uh, let us ask God,
தேவரீர் எங்களுக்கு நீர் இரங்கும் அப்பா,
God, be merciful unto us
எங்களை ஆசீர்வதியும் அப்பா, உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுங்க அப்பா.
and bless us and cause your face to shine upon us.
இந்த மூன்று விண்ணப்பத்தை அவருடைய சமூகத்தில் நாம் கேட்போம்.
This more, uh, this three requests we will ask about God.
இந்த மூன்று விண்ணப்பத்தை அவருடைய சமூகத்தில் நாம் கேட்கும் போது
When we ask God about these three requests,
நிச்சயமாகவே தேவன் நமக்கு பதில் தருகிறவராயிருக்கிறார்.
uh, and surely He will give answer to us.
Amen. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray.
அவரை பார்த்து நம்ம கேட்போம்.
Let us look upon Him and ask,
கர்த்தாவே எங்கள் மேல் இரங்கும் ஆண்டவரே, நீர் மனதுருகும் தெய்வம் ஆண்டவரே,
God, be merciful unto us. You are the one who is truly one.
கர்த்தாவே அது எங்கள் மேல் நீர் இறங்கி
When you be merciful unto us and bless us
எங்களை நீர் ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிப்போம்.
and, and cause your fa- cause His face to shine upon us.
ஆமென். நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்முடைய தா சமூகத்தை தியானிக்க தேவன் தந்த விலையேற பெற்ற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய எங்களுக்கு நீர் இரங்கும் ஆண்டவரே. மனிதர் எங்களை மேற்கொள்ள பார்க்கிறார்கள், எங்களுக்கு நீர் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும், உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும், ஒவ்வொருவருக்கும் இறங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரும் பலப்படுத்தும். இன்றைய நாளில் செய்கிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பலப்படுத்தட்டும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen. Uh, our Heavenly Father, thank you for this beautiful day. Lord, please uh, be merciful unto us, Lord, and bless us, Lord, as we may be obedient to Lord, to you, Lord. Please cause your face to shine upon us, Lord, as we be truthful and wonderful to you, Lord. I pray in the name of Jesus, Amen.
Amen. Alleluia, Alleluia, Alleluia.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
God bless you.
God bless you.
Praise the Lord.